பகுதி மூணு. உங்கள் ஏஐ இணைப்படைப்பாளி. புத்திசாலித்தனமான உள்ளடக்க மேம்பாட்டிற்கு கூகுள் ஜெமினியை பயன்படுத்துதல். இந்த பகுதி கூகுள் ஜெமினியை பயன்படுத்துவது குறித்த பயனரின் கோரிக்கைக்கு நேரடியாக பதிலளிக்கிறது. அதை படைப்பாளியின் நிபுணத்துவத்திற்கு மாற்றாக அல்லாமல் ஒரு சக்தி வாய்ந்த உதவியாளராக நிலைநிறுத்துகிறது. பிரிவு டூ பாயிண்ட் ஒன்று. ஜெமினி உங்கள் படைப்பாற்றல் கூட்டாளியாக மூளைச்சலவை விலக்குதல் மற்றும் எளிமைப்படுத்துதல். இந்த ப- பிரிவு படைப்புச் செயல்பாட்டின் தொடக்கத்தில் ஜெமினியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை காட்டுகிறது. படைப்பாற்றலைத் தொடங்குதல். யோசனைகளை மூளைச்சலவை செய்யவும், வெவ்வேறு அறிமுகங்களை பரிந்துரைக்கவும் அல்லது சிக்கலான தலைப்புகளுக்கு ஒப்புமைகளை உருவாக்கவும் ஜெமினியை பயன்படுத்துதல். முப்பது. உதாரணமாக, ரிச் டாட் புவர் டாட் புத்தகத்திலிருந்து சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் என்ற கருத்தை பதினைந்து வயது சிறுவன் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு எளிய ஒப்புமையை பயன்படுத்தி விளக்கவும். சிக்கலான தலைப்புகளை எளிமைப்படுத்துதல். அசல் P D F லிருந்து ஒரு அடர்த்தியான பத்தியை ஜெமினிக்கு அளித்து அந்த கருத்தை எளிய சொற்களில் விளக்கவும், படிப்படியான வழிகாட்டிகளை உருவாக்கவும் அல்லது நினைவில் கொள்வதற்காக அதை பற்றி ஒரு ராப்பாடல் எழுதவும் கேட்பது. முப்பது. ஆராய்ச்சியை விரைவுபடுத்துதல். தகவல்களை விரைவாக பகுப்பாய்வு செய்யவும், ஒரு தலைப்புக்கு வெவ்வேறு கண்ணோட்டங்களை புரிந்து கொள்ளவும் அல்லது யுஎஸ்பிஐ செம்மைப்படுத்த போட்டியிடும் புத்தகங்கள், பாடநெறிகளின் மதிப்புரைகளைச் சுருக்கவும் ஜெமினியை பயன்படுத்துதல். முப்பது. பிரிவு முப்பத்தி இரண்டு. ஏஐ உடன் பாடநெறி உள்ளடக்கத்தை உருவாக்குவதற்கான நடைமுறை பிராம்ப்டுகள் மற்றும் பணிப்பாய்வுகள். இந்த பிரிவு குறிப்பிட்ட பாடநெறி சொத்துக்களை உருவாக்க ஜெமினியை பயன்படுத்துவதற்கான ஒரு தந்திரோபாய நகலெடுத்து ஒட்டக்கூடிய வழிகாட்டியை வழங்குகிறது. பாடநெறி அவுட்லைன்களை உருவாக்குதல். புத்தகத்தின் பொருளடக்கத்துடன் ஜெமினியை பிராம்ப்ட் செய்து செயல் சார்ந்த விளைவுகளில் கவனம் செலுத்தும் தொகுதிகள் மற்றும் பாடங்களுடன் ஒரு பாடநெறி கட்டமைப்பை முன்மொழியக் கேட்பது. முப்பத்தி ஒன்று. வினாடி வினாக்கள் மற்றும் மதிப்பீடுகளை உருவாக்குதல். பட்ஜெட் பற்றிய இந்த அத்தியாயத்தின் அடிப்படையில் முக்கிய கருத்துக்களை புரிந்து கொள்வதை சோதிக்க ஐந்து கேள்வி, பல தேர்வு வினாடி வினாவை உருவாக்கவும் போன்ற பிராம்ப்ட்களை பயன்படுத்துதல். முப்பது. ஜெமினி பதில்களுக்கான குறிப்புகள் மற்றும் விளக்கங்களை வழங்க முடியும். முப்பத்தி இரண்டு. ஸ்கிரிப்டுகள் மற்றும் கையேடுகளை வரைவு செய்தல். ஜெமினிக்கு ஒரு தொகுதி புல்லட் புள்ளிகளை வழங்கி ஒரு குறுகிய வீடியோ ஸ்கிரிப்ட் அல்லது ஒரு பாடத்திற்கான சுருக்கக் கையேட்டை வரைவு செய்ய கேட்பது.
இது மேம்பாட்டு செயல்முறையை கணிசமாக விரைவுபடுத்தும். முப்பத்தி ஒன்று அட்டவணை முழு பாடநெறி உருவாக்குநர்களுக்கான உயர்தாக்க ஜெமினி பிராம்ப்ட்கள். பிரிவு த்ரீ டாட் டூ இலக்கு பிராம்ப்ட் டெம்ப்ளேட் தமிழில் மாதிரி வெளியீடு. ஒரு கருத்தை எளிமைப்படுத்துதல். ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த அறிவுறுத்தல் வடிவமைப்பாளராகச் செயல்படு. இந்த கருத்தை உரையை ஒட்டவும், ஒரு புதியவருக்கு எளிய ஒப்புமையை பயன்படுத்தி விளக்கவும். தொழில்நுட்பச் சொற்களை தவிர்க்கவும். கூட்டு வட்டி என்பது ஒரு சிறிய பனிப்பந்து மலையிலிருந்து உருண்டு வருவது போன்றது. அது உருள உருள மேலும் பனியைச் சேகரித்து பெரியதாகிறது. உங்கள் பணமும் அப்படித்தான் வளரும். வினாடி வினா உருவாக்குதல். இந்த உரைப்பகுதியின் அடிப்படையில் உரைப்பகுதியை ஒட்டவும். கற்றவரின் புரிதலை சோதிக்க மும்மு பல தேர்வு கேள்விகளை உருவாக்கவும். ஒவ்வொரு கேள்விக்கும் சரியான பதிலையும் அது ஏன் சரி என்பதற்கான விளக்கத்தையும் வழங்கவும். கேள்வி ஒன்று. பட்ஜெட்டின் ஐம்பது முப்பது குயுத்து இருபது விதியின்படி உங்கள் வருமானத்தில் முப்பது பர்சன்ட் எதற்காக ஒதுக்கப்பட வேண்டும்? ஏ. தேவைகள். பி. சேமிப்பு. சி. விருப்பங்கள். பதில் சி. விருப்பங்கள். விளக்கம். பணிப்புத்தக கேள்விகளை உருவாக்குதல். நிதி மனநிலை என்ற தலைப்பில் ஒரு பாடநெறி தொகுதிக்கு பிரதிபலிப்பு கேள்விகளை உருவாக்கவும். இந்த கேள்விகள் கற்பவரை அவர்களின் பணத்தைப் பற்றிய நம்பிக்கைகளைப் பற்றி சிந்திக்க தூண்ட வேண்டும். ஒன்று. பணம் என்றால் உங்களுக்கு என்ன அர்த்தம்? உங்கள் குழந்தை பருவ அனுபவங்கள் உங்கள் தற்போதைய நிதி பழக்கங்களை எவ்வாறு பாதிக்கின்றன? ரெண்டு. பிரிவு முப்பத்துமி ஏஐ உதவி உலகில் உங்கள் உண்மையான குரலை பராமரித்தல். ஏஐ ஐ பயன்படுத்துவதன் நெறிமுறைகள் மற்றும் சிறந்த நடைமுறைகள் பற்றிய ஒரு முக்கியமான பிரிவு. ஏஐ ஒரு முதல் வரைவு கருவியாக ஏஐ வெளியீடு எப்போதும் ஒரு தொடக்கப் புள்ளியாக இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துதல். படைப்பாளியின் தனித்துவமான குரல், கதைகள் மற்றும் நிபுணத்துவம் அதன் மேல் அடுக்கப்பட வேண்டும். முப்பது. உண்மைச் சரிபார்ப்பு மற்றும் விமர்சன மதிப்பீடு. உருவாக்கும் ஏஐ தவறுகளைச் செய்யலாம் அல்லது மூலப்பொருளை தவறாக பிரதிநிதித்துவப்படுத்தலாம் என்பதை முன்னிலைப்படுத்துதல். ஒரு பயனர் எப்போதும் தகவல்களை உண்மைச் சரிபார்த்து ஏஐயின் எளிமைப்படுத்தல் முக்கிய அர்த்தத்தை நீர்த்துப் போகச் செய்யவில்லை என்பதை உறுதி செய்ய வேண்டும். நெறிமுறை பரிசீலனைகள். கல்வி நேர்மை மற்றும் ஏஐ உதவி பணிகளை வெளிப்படையாக முன்வைப்பதன் முக்கியத்துவம் மற்றும் இறுதித் தயாரிப்பு படைப்பாளியின் சொந்த அறிவுசார் பங்களிப்பை பிரதிபலிக்கிறது என்பதை உறுதி செய்தல் பற்றி விவாதித்தல்.
மூணு. பகுதி நாறு, தினசரி செயல் இயந்திரம், மாற்றத்தக்க பழக்கங்களை உருவாக்குதல். இந்த பகுதி தினசரி வாழ்க்கையை மாற்றும் சூத்திரங்களை உருவாக்குவதற்கான பயனரின் விருப்பத்திற்கு பதிலளிக்கிறது. இது உண்மையான பழக்கங்களை வளர்க்கும் பயனுள்ள சவால்களை வடிவமைப்பதில் கவனம் செலுத்துகிறது. பிரிவு நாற்பத்து ஒன்று, மாற்றத்தின் உளவியல், பயனுள்ள முப்பது நாள் சவால்களை வடிவமைத்தல். இந்த பகுதி வெற்றிகரமான பழக்கத்தை உருவாக்கும் சவால்களுக்கு பின்னாலுள்ள கொள்கைகளை உள்ளடக்கியது. குறு சவால்களின் சக்தி, காலப்போக்கில் உத்வேகத்தை உருவாக்கும் சிறிய, நிலையான செயல்களில் கவனம் செலுத்துதல். குறிக்கோள் முன்னேற்றம், முழுமையல்ல. முப்பத்தைந்து. ஒரு சவாலுக்கான கட்டமைப்பு. ஈடுபடுத்து எங்கேஜ். ஒரு பெரிய யோசனையுடன் ஏகா நிதி சுதந்திரம் தொடங்கி அதை ஒரு கட்டாயமான செயல்படுத்தக்கூடிய சவாலாக மாற்றுதல். முப்பத்தி ஏழு. ஆராய் இன்வெஸ்டிகேட். சவாலின் போது கற்பவர் ஆராய்வதற்கான வழிகாட்டும் கேள்விகள் மற்றும் ஆதாரங்களை வழங்குதல். செயல்படு ஆக்ட். தினசரி பணிகள் செயல்படு கட்டமாகும், அங்கு கற்பவர்கள் தீர்வுகளை உருவாக்க அறிவை பயன்படுத்துகிறார்கள். முப்பத்தி ஏழு. யதார்த்தமான இலக்குகளை அமைத்தல். சவால்கள் யதார்த்தமானதாகவும் சிறிய நிர்வகிக்கக்கூடிய படிகளாக பிரிக்கப்பட்டதாகவும் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துதல். ஒரு மராத்தான் ஓடுவது என்ற சவால் மிகப்பெரியது. தினமும் பத்து நிமிடங்கள் ஓடுவது என்ற சவால் அடையக்கூடியது. முப்பத்தி ஐந்து. பிரிவு ஆத்வட் எண்டு, தினசரி வளர்ச்சிக்கான ஒரு கட்டமைப்பு. உங்கள் முக்கிய கருத்துக்களுடன் சவால்களை இணைத்தல். இந்த பிரிவு புத்தகத்தின் உள்ளடக்கத்தின் அடிப்படையில் கருப்பொருள் சவால்களை உருவாக்குவதற்கான ஒரு டெம்ப்ளேட்டை வழங்குகிறது. கருப்பொருள் வாரங்கள் பல்வேறு மற்றும் கவனத்தை வழங்க முப்பது நாள் சவாலை நான்கு கருப்பொருள் வாரங்களாக ஏ கா வாரம் ஒன்று மனநிலை சுத்திகரிப்பு, வாரம் ரெண்டு நிதி அடித்தளங்கள் முதலியன கட்டமைத்தல். முப்பத்து ஒன்பது. தினசரி சவால்களின் எடுத்துக்காட்டுகள். பயனர் மாற்றியமைக்கக்கூடிய முன்னேற்றப் பகுதியால் வகைப்படுத்தப்பட்ட சாத்தியமான தினசரி பணிகளின் வளமான பட்டியலை வழங்குதல். தனிப்பட்ட வளர்ச்சி. பத்து நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். ஜர்னல் எழுதுங்கள். ஒரு புதிய வார்த்தையை கற்றுக்கொள்ளுங்கள். முப்பது நிமிடங்கள் முன்னதாக எழுந்திருங்கள். நாற்பது. நிதி நல்வாழ்வு. ஒவ்வொரு செலவையும் கண்காணிக்கவும், தினமும் ஒரு சிறிய தொகையை சேமிக்கவும், வாராந்திர பட்ஜெட்டை உருவாக்கவும், முதலீடு பற்றி ஒரு கட்டுரை படிக்கவும்.
முப்பத்தி ஐந்து. மனநிலை நன்றியுணர்வை பயிற்சி செய்யுங்கள். தினசரி உறுதிமொழிகள். ஒரு எதிர்மறை எண்ணத்தை மறுசீரமைக்கவும் உங்களை பயமுறுத்தும் ஒரு காரியத்தைச் செய்யுங்கள். முப்பத்தொன்பது. பிரிவு நாற்பத்தொன்று நிதி மற்றும் தனிப்பட்ட நல்வாழ்வுக்கான வளர்ச்சி மனப்பான்மையை வளர்த்தல். இந்த பிரிவு நீண்டகால வெற்றிக்கு முக்கியமான மனநிலை கூறில் கவனம் செலுத்துகிறது. மனநிலை அடித்தளமாக ஆரோக்கியமான நிதிப் பழக்கங்கள் சரியான மனநிலையின் அடித்தளத்தில் கட்டமைக்கப்பட்டுள்ளன என்பதை மீண்டும் வலியுறுத்துதல். பதினேழு. நடைமுறை மனநிலை பயிற்சிகள். நான் எப்படி முடியும் சட்டகம் படைப்புச் சிக்கல் தீர்க்கும் திறனை ஊக்குவிக்க என்னால் அதை வாங்க முடியாது என்பதை நான் அதை எப்படி வாங்க முடியும் என்று மறுசீரமைக்க கற்பவர்களுக்கு கற்பித்தல். பதினேழு. நன்றியுணர்வு மற்றும் உறுதிமொழிகள். பணம் மற்றும் சுய மதிப்பு குறித்த மூளையின் அணுகுப்பொலி அணுகுமுறையை மறுசீரமைக்க தினசரி நன்றியுணர்வு, ஜர்னலிங் மற்றும் நேர்மறையான உறுதிமொழிகளை இணைத்தல். நாற்பத்தி இரண்டு. மகிழ்ச்சியில் கவனம் செலுத்துதல். நிதி திட்டமிடலின் கவனத்தை வெறும் எண்களிலிருந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தவும் வாழ்க்கை இலக்குகளை அடையவும் பணத்தை ஒரு கருவியாக எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கு மாற்றுதல். பதினெட்டு எட்டு பகுதி ஐந்து. வணிக இயந்திரம். உங்கள் பாடநெறிகளை சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனை செய்தல். இந்த பகுதி முந்தைய பிரிவுகளில் உருவாக்கப்பட்ட கல்வி உள்ளடக்கத்தை பணமாக்குவதற்கான நடைமுறை வணிக சியன்லூக்குகளை வழங்குகிறது. பிரிவு ஐந்து பாயிண்ட் ஒன்று. உங்கள் பாக்கெட் கடைத்தெரு வாட்ஸ்அப் வணிகப் பட்டியலை பயன்படுத்துவதில் ஒரு மாஸ்டர் கிளாஸ். ஒரு முக்கிய பயனர் கோரிக்கைக்கு நேரடியாக பதிலளிக்கும் வகையில் வாட்ஸ்அப்பை ஒரு முதன்மை விற்பனை வழியாக பயன்படுத்துவதற்கான விரிவான படிப்படியான வழிகாட்டி. வெற்றிக்காக அமைத்தல். வாட்ஸ்அப் வணிக செயலியை பதிவிறக்கம் செய்து ஒரு தொழில்முறை வணிக சுயவிவரத்தை உருவாக்குவதற்கான வழிகாட்டி. நாற்பத்தி நான்கு. இரண்டு முறைகளின் விளக்கம். இலவச வணிக செயலி தொடங்குவதற்கு மற்றும் ஏபிஐ ஆட்டோமேஷனுடன் அளவிடுவதற்கு. நாற்பத்தி ஐந்து. உங்கள் பாடநெறி பட்டியலை உருவாக்குதல். பொருட்களைச் சேர்த்தல். ஒவ்வொரு பாடநெறியையும் பட்டியலில் ஒரு தயாரிப்பாக சேர்ப்பதற்கான படிப்படியான வழிகாட்டி. இதில் ஒரு கட்டாயமான பெயர், விரிவான விளக்கம், விலை மற்றும் உயர்தர படங்கள், ஏகா பாடநெறி சிறுபடங்கள் ஆகியவை அடங்கும். நாற்பத்தி ஆறு. சேகரிப்புகளை உருவாக்குதல். வாடிக்கையாளர்களுக்கு உலாவலை எளிதாக்க தொடர்புடைய பாடநெறிகளை சேகரிப்புகளாக. எக்கா மனநிலை மாஸ்டரி படிப்புகள், நிதி சுதந்திரத்த தொடர் குழுவாக்குவது எப்படி என்பதற்கான வழிகாட்டி.
நாற்பத்தி ஏழு. இது ஒரு முக்கியமான நிறுவன அம்சமாகும். உங்கள் பட்டியலை பகிர்தல். முழு பட்டியலையும், ஒரு குறிப்பிட்ட சேகரிப்பையும் அல்லது ஒரு பாடநெறி இணைப்பையும் அரட்டைகளில், சமூக ஊடகங்களில் அல்லது ஒரு இணையதளத்தில் எவ்வாறு பகிர்வது என்பதற்கான வழிமுறைகள். நாற்பத்தி ஆறு. வாடிக்கையாளர்களை ஈடுபடுத்துதல் மற்றும் விற்பனையை அதிகரித்தல். விசாரணைகளை திறமையாக நிர்வகிக்க விரைவான பதில்கள் மற்றும் தானியங்கு வாழ்த்துக்கள் போன்ற அம்சங்களை பயன்படுத்துதல். நாற்பத்தி நான்கு. ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு இலக்கு வைக்கப்பட்ட விளம்பரங்கள் மற்றும் புதுப்பிப்புகளை அனுப்ப ஒளிபரப்பு பட்டியல்களை பயன்படுத்துதல். நாற்பத்தி நான்கு. நம்பிக்கையை வளர்க்கவும் விற்பனையை முடிக்கவும் உடனடி, மரியாதையான பதில்களின் முக்கியத்துவம். நாற்பத்தி ஐந்து. வாட்ஸ்அப் ஒரு சந்தைப்படுத்தல் கருவி மட்டுமல்ல, இது ஒரு முழுமையான, குறைந்த செலவிலான மற்றும் மிகவும் பயனுள்ள வணிகச் சூழலமைப்பாகும். பயனரின் பார்வையாளர்கள் மொபைலை முதன்மையாக பயன்படுத்தும் சந்தையில் தமிழ்நாடு புலம்பெயர்ந்தோர் இருப்பதால் வாட்ஸ்அப் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. பாரம்பரிய விற்பனை புனல்களுக்கு இணையதளங்கள், லேண்டிங் பக்கங்கள் மற்றும் மின்னஞ்சல் சந்தைப்படுத்தல் தேவைப்படுகின்றன. இது படைப்பாளி மற்றும் வாடிக்கையாளர் இருவருக்கும் அதிக உராய்வு மற்றும் தொழில்நுட்ப தடைகளை கொண்டிருக்கலாம். ஃபோர் வாட்ஸ்அப் பட்டியல் வாடிக்கையாளர்கள் ஏற்கனவே தினமும் பயன்படுத்தும் ஒரு செயலிக்குள் முழு கடையையும் வைக்கிறது. நாற்பத்தி நான்கு. கண்டுபிடிப்பிலிருந்து ஒரு இணைப்பை பார்ப்பது. உலாவுதல், செயலியில் உள்ள பட்டியல், விசாரணை, அரட்டை மற்றும் வாங்குதல் வரையிலான பாதை தடையற்றது மற்றும் ஒரே நம்பகமான சூழலில் நிகழ்கிறது. எனவே இந்த குறிப்பிட்ட பயனர் மற்றும் பார்வையாளர்களுக்கு இது மிகவும் சிக்கலான அமைப்புகளில் முதலீடு செய்வதற்கு முன் சிறந்த தொடக்கப் புள்ளியாகும். அட்டவணை ஐந்து. ஒரு ஆன்லைன் பாடநெறிக்கான உகந்ததாக்கப்பட்ட வாட்ஸ்அப் பட்டியல் பட்டியல். பிரிவு ஐந்து பாயிண்ட் ஒன். புலம் நல்லது, உதாரணம் சிறந்தது, பயன் சார்ந்த, உதாரணம் தயாரிப்பு பெயர், நிதி திட்டமிடல் கோர்ஸ். தொன்பது நாட்களில் உங்கள் பணத்தை இரட்டிப்பாக்கும் சூத்திரம். விலை R S nine ninety nine R S வரையறுக்கப்பட்ட கால சலுகை. விளக்கம்: பட்ஜெட், சேமிப்பு, முதலீடு. உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்தி ஒவ்வொரு மாதமும் ஆர்எஸ் பாய்த்தவரன் சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பங்குச் சந்தையில் நம்பிக்கையுடன் முதலீடு செய்யுங்கள். உங்கள் நிதி இலக்குகளை மூ மடங்கு வேகமாக அடையுங்கள். இணையதள இணைப்பு இல்லை. முழு பாடத்திட்டத்தையும் காண இங்கே கிளிக் செய்யவும். தயாரிப்பு குறியீடு F I N hundred one wealth C எழுட்டி four. பிரிவு ஐந்து டாட் ரெண்டு. உங்கள் வரம்பை விரிவுபடுத்துதல். பாடநெறி உருவாக்குநர்களுக்கான அத்தியாவசிய சந்தைப்படுத்தல்.
சியன்லுக்குகள். இந்த பிரிவு ஒரு தொடக்க நிலையாளருக்கான மிகவும் பயனுள்ள குறைந்த செலவிலான சந்தைப்படுத்தல் சியன்லுக்குகளின் தொகுக்கப்பட்ட பட்டியலை வழங்குகிறது. உள்ளடக்க சந்தைப்படுத்தல் அடித்தளமாக வலைப்பதிவு, விருந்தினர் பதிவு, அதிகாரத்தை நிறுவி எஸ்சிஓ மூலம் இலக்கு பார்வையாளர்களை ஈர்க்கும் மதிப்புமிக்க உள்ளடக்கத்தை உருவாக்குதல். சமூக ஊடகங்கள் சமூகத்தை உருவாக்கவும் பார்வையாளர்களுடன் உண்மையாக இணையவும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், ஸ்டோரீஸ், லைவ்ஸ் மற்றும் பேஸ்புக் குழுக்கள், லைவ்ஸ் போன்ற தளங்களை பயன்படுத்துதல். ஐம்பத்தி ஒன்று முதலில் மதிப்பை வழங்குவது, இரண்டாவதாக விற்பனை செய்வது என்பதில் கவனம் செலுத்தப்படுகிறது. கூட்டுறவின் சக்தி. பாட்காஸ்டுகள் இலக்கு பார்வையாளர்களுக்கு சேவை செய்யும் பாட்காஸ்டுகளில் நேர்காணல் செய்யப்படுவது நம்பிக்கையை வளர்க்கவும் புதிய மக்களை சென்றடையவும் ஒரு சக்தி வாய்ந்த வழியாகும். ஐம்பத்தி ஒன்று கூட்டு முயற்சிகள். ஜெய்வீஸ் குறுக்கு விளம்பரத்திற்காக ஒத்த பார்வையாளர்களைக் கொண்ட போட்டியிடாத படைப்பாளர்களுடன் கூட்டு சேருதல். ஐம்பத்தி ஒன்று உங்கள் சொந்த பார்வையாளர்களை உருவாக்குதல். லீட் மேக்னெட்கள் அண்ட் மின்னஞ்சல் பட்டியல்கள். மின்னஞ்சல் பட்டியலை உருவாக்க ஒரு மதிப்புமிக்க இலவசத்தை ஏழு நாள் சவால் அல்லது ஒரு குறுகிய மின்புத்தகம் போன்றவை உருவாக்குதல். மின்னஞ்சல் பட்டியல் நீண்டகால சந்தைப்படுத்தல் மற்றும் விற்பனைக்கு ஒரு முக்கியமான சொத்து. சான்றுகள் மற்றும் சமூக ஆதாரம். நம்பகத்தன்மையையும் நம்பிக்கையையும் வளர்க்க ஆரம்ப மாணவர்களிடமிருந்து சான்றுகளை தீவிரமாகச் சேகரித்து காட்சிப்படுத்துதல். த்ரீ எம் எஸ் சந்திக்கு பகுதி ஆறு சூத்திரத்தை ஒருங்கிணைத்தல். தாக்கம் மற்றும் வருமானத்திற்கான உங்கள் பாதை. இந்த முடிவுரை பகுதி அனைத்து சியன்லுக்களையும் ஒரு ஒத்திசைவான வணிக மாதிரியில் இணைத்து ஒரு தெளிவான செயல் திட்டத்தை வழங்குகிறது. பிரிவு ஆறு ஒன்று கூறுகளை ஒரு ஒத்திசைவான வணிக மாதிரியில் ஒருங்கிணைத்தல். இந்த பிரிவு அனைத்து துண்டுகளும் ஒரு நல்லொழுக்கச் சுழற்சியில் எவ்வாறு ஒன்றாகச் செயல்படுகின்றன என்பதை காட்சிப்படுத்துகிறது. அதிகாரமளித்தல். புனல் ஒன்று ஈர்க்கவும். இலக்கு பார்வையாளர்களை ஈர்க்க இலவச உள்ளடக்கத்தை வலைப்பதிவுகள், சமூக ஊடகங்கள், பாட்காஸ்ட் தோற்றங்கள் பயன்படுத்தவும். ரெண்டு பிடிக்கவும். மின்னஞ்சல் முகவரிகளை பிடிக்க ஒரு லீட் மேக்னட்டை ஏ கா ஏழு நாள் மனநிலை சவால் வழங்கவும். மூன்று வளர்க்கவும். நம்பிக்கையை வளர்க்கவும், மதிப்பை வழங்கவும் மின்னஞ்சல் மற்றும் ஒரு வாட்ஸ்அப் சமூகத்தை பயன்படுத்தவும். நான்கு மாற்றவும். வாட்ஸ்அப் பட்டியல் மூலம் குறைந்த விலை முதல் படிகள் பாடநெறியை ஐம்பத்தி ஒன்று விளம்பரப்படுத்தவும்.
ஐந்து. உயர்த்தவும். திருப்தியடைந்த வாடிக்கையாளர்களை ஒரு விரிவான முதன்மை பாடநெறி அல்லது பயிற்சித் திட்டத்திற்கு மேம்படுத்தவும். தயாரிப்புச் சூழலமைப்பு இந்த மாதிரி ஒரு பாடநெறியை விற்பது பற்றியது அல்ல, மாறாக ஒரு தயாரிப்புத் தொகுப்பை விற்பது பற்றியது. புத்தகம், இலவச சவால்கள், குறைந்த விலை அறிமுகப் பாடநெறி மற்றும் ஒரு பிரீமியம் முதன்மை பாடநெறி. இது வெவ்வேறு விலை உணர்திறன் கொண்ட வாடிக்கையாளர்களுக்கு பல நுழைவுப் புள்ளிகளை வழங்குகிறது.